ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. எல்லாருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். போகி பண்டிகை 2026 எப்படி கொண்டாடணும், நம்மளுடைய வீட்டு தெய்வமான குலதெய்வத்தை வணங்க வேண்டிய நல்ல நேரமும் வழிபடும் முறையை பற்றி நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்கலாங்க. போகி பண்டிகை அப்படின்றது மார்கழி மாதத்தோட நிறைவு நாளில் கொண்டாடப்படுற ஒரு பண்டிகை. தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகைக்கு தமிழர்களுடைய பாரம்பரிய முறைப்படி தயாராவதற்கான நாளாகவும் போகி பண்டிகை சொல்லப்படுது. இந்த நாளை எப்படி கொண்டாடணும், இந்த நாளை என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, வழிபாடு செய்வதற்கான நல்ல நேரம் எது? பொதுவாக போகி பண்டிகை அப்படின்றது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கொண்டாடுவாங்க. எங்கள் ஊர் சைடெல்லாம் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, போகி பண்டிகை அன்னைக்கு கூழ் ஊற்றுவாங்க. ஆடி மாதம் எப்படி கூழ் ஊற்றுறாங்களோ அது போல் கூழ் ஊற்றி படையல் போட்டு வழிபாடு செய்வாங்க. இது வந்து ஒரு வீட்டோட நடைமுறை வழக்கம் கிடையாதுங்க, ஊர் ஃபுல்லாகவே செய்வாங்க. மோஸ்ட்லி ஆந்திராவில் இந்த மெத்தடை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. இங்கே தமிழ்நாடு சைடில் வேறு மாதிரி மெத்தடு ஃபாலோ பண்ணுவாங்க. தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை கொண்டாட்டத்தின் தொடக்கமாக கொண்டாடப்படுறது தான் போகி பண்டிகை. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு தை திருநாளை சிறப்பித்து சொல்கிறத போல பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது போகி பண்டிகை பற்றிய ஒரு சொல் வழக்கம். அதாவது போகி பண்டிகை அன்னைக்கு வீட்டை சுத்தம் செஞ்சு பூஜை பொருட்களெல்லாம் சுத்தம் செஞ்சு பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்கு தயாராகிற நாள். போகி பண்டிகை அன்னைக்கு தேவையில்லாத பொருட்களை வெளியே தூக்கி போட்டுட்டு பழைய பொருட்களை தீயிட்டு கொளுத்துவது அப்படின்ற நடைமுறை இது இன்னைக்கு நேற்று நடந்தது இல்லைங்க, பல காலமாக நடந்துட்டு இருக்குது. போகி பண்டிகையை கொண்டாடுற சரியான முறை அப்படின்றது பழைய குப்பையை, பழைய துணிகள், பழைய டயர்கள் இதெல்லாம் தீயிட்டு எரிக்கிறது கிடையாதுங்க. நம்மளுடைய மனசுல இருக்கிற பொறாமை, கோபம் போன்ற தீய எண்ணங்களை எரிக்கணும். போகி பண்டிகையில தேவையற்ற விஷயங்களை மனசுல இருந்து அகற்றிவிட்டு எல்லார் கூடம் சேர்ந்து பொங்கல் பண்டிகையை சந்தோஷமா கொண்டாடுறது தான் போகி பண்டிகையோட நோக்கம். இந்த நாளை வீட்டை சுத்தம் செஞ்சு வச்ச பிறகு வீட்டு தெய்வத்தை, அதாவது குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைச்சி பிறக்க போகும் தை மாதம் சிறப்பானதாக அமையணும், இந்த வருடம் நன்மையானதாக அமையணும் அப்படின்னு வேண்டிக்கணுங்க. நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா பழைய டயரை போட்டு கொளுத்துறோம். தேவையில்லாத வந்து புகையை ஏற்படுத்தி ஏற்கனவே ஓசோன் மண்டலத்தில் ஏகப்பட்ட ஓட்டை இருக்குன்றாங்க. பத்தாத குறைக்கு இந்த மாதிரி டயரை கொளுத்தி ஊரு ஃபுல்லாகவே புகை மூட்டமாக தாங்க இருக்கும். தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாதீங்க. அப்படி கொளுத்தணும்னு நினச்சா என்ன கொளுத்தலாம் அப்படின்னா, அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வீட்டுக்கு வந்து வெள்ளை அடிப்பாங்க. வருஷத்துக்கு ஒரு தரம் பொங்கல் பண்டிகைக்கு முன்னாடி வீட்டை வெள்ளை அடிக்கும் போது தேவையில்லாத பொருட்களெல்லாம் எடுத்து வெளியே போடுவாங்க. பழைய பாய் இருக்கும், பழைய ட்ரெஸ் இருக்கும், பழைய முறம், தொடப்பம், இந்த மாதிரி விஷயங்களை தான் தீயில போட்டு கொளுத்துவாங்க. இப்போ நம்ம அந்த மாதிரி செய்யறது கிடையாது. இது கூட வந்து ஒரு நடைமுறை வழக்கம் தான். இது கூட கொளுத்தணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. சாங்கியத்துக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பழைய தொடப்பம், ஒரு பாய், ஒரு பழைய ட்ரெஸ்ஸு போட்டு கொளுத்திட்டு நம்ம மனசில் இருக்கிற தேவையில்லாத விஷயங்களை போட்டு கொளுத்தி விட்டுருங்க. பிறக்க போகிற இந்த தை எல்லாருக்குமே நல்ல ஒரு ஆண்டாக அமையணும். மனசு சுத்தமாக வச்சுக்கலாம். யார் மேலேயாவது கோபம் இருக்குது, யார் மேலேயாவது பகை இருக்குது அப்படின்னா அதெல்லாம் தூக்கி போட்டுடலாங்க. எவ்வளோ காலம் வாழப்போகிறோம்? வாழப்போகிற கொஞ்ச காலத்துலேயாவது இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்போம். போகும்போது எதுவும் எடுத்துகிட்டு போக போகிறது இல்லைங்க. அண்ணா கயிறை கூட அறுத்துட்டு தான் வந்து நம்மளை வந்து புதைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்போம். மற்றவங்களுக்கு துன்பம் கொடுக்காம இருப்போம். நன்மை செய்ய முடியலனா கூட பரவாயில்ல, அவங்களுக்கு மற்றவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காம இருந்தாலே அதுவே போதுங்க. அந்த வகையில் இந்த வருஷம் போகி பண்டிகை ஜனவரி 14ஆம் தேதி அன்னைக்கு புதன்கிழமை வருதுங்க. அன்றைய தினம் வழிபடுவதற்கான நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தா காலை 7 மணி முதல் ராத்திரி 9 மணி வரைக்கும். இந்த நேரத்தில் வீட்டோட பூஜை அறையில் ஒரு கலசம் வச்சு அதுக்கு தண்ணி கொஞ்சம், மஞ்சத்தூள், எலுமிச்சம்பழம், ஒரு ரூபா நாணயம் ஒன்று போட்டு அந்த கலசத்துக்கு மேலே கொஞ்சம் வேப்பிலையை வச்சு அதன் மேலே பூ வச்சு அதுக்கு சந்தனம், குங்குமம், திருநீரெல்லாம் வைக்கணும். அதுக்கப்புறம் நம்மளுடைய குலதெய்வம் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அதை மனசார அழைச்சி அந்த கலசத்துல எழுந்தருளி அருள் புரியணும் அப்படின்னு வேண்டிக்கலாங்க. உங்க வழக்கம் எதுவோ அது மாதிரி செய்யலாம். இல்லை இதுவரை நாங்கள் வழிபாடு செஞ்சது கிடையாது அப்படின்னா இந்த முறையில நம்ம வழிபாடு செய்யலாங்க. முதல்ல குலதெய்வத்தை தான் நம்ம வீட்டுக்கு அழைக்கணுங்க. நாங்கள் கூழ் ஊத்துற பழக்கம் இருக்குது அப்படின்றதுனால நான் கூழ் ஊத்துறேன். ஆக்சுவலாக இந்த வீடியோலாம் வந்து போன வருஷம் எடுத்த வீடியோ தான், அதை தான் எடிட் பண்ணி உங்களுக்கு நான் போட்டுட்ருக்குறேங்க. இந்த வருஷம் எங்களுக்கு பொங்கல் இல்லை, அதனால கூழ் ஊத்துற வேலைலாம் இந்த வருஷம் இருக்காதுங்க. அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு மட்டும் செஞ்சுப்பேன். எப்பவுமே குலதெய்வ வழிபாடு ஒரு கலசத்துல தண்ணி விட்டு அதில் வந்து ஒரு ரூபாய் நாணயம், கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாமே போட்டு வச்சு அதை குலதெய்வமாக நினச்சி வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த வழிபாடு ரெகுலராக நான் செஞ்சுப்பேன். கூழ் ஊத்துற வழிபாடெல்லாம் செய்ய மாட்டேங்க. அதுக்கு அடுத்த வருஷம் தான் நான் அந்த வழிபாடு செய்வேன். போன வருஷம் செஞ்சதை தான் உங்களோட நான் காமிச்சிட்டு இருக்கிறேன். குலதெய்வத்திற்கு நெய்வேத்தியமாக சாதத்தை வடித்து நல்லா வந்து பச்சரிசி சாதத்தை குழைய வடித்து அதுக்கு மத்தியில் கொஞ்சம் குழி பறித்து அதில் தயிர் ஊற்றணும். அதுக்கப்புறம் ஒரு வாழைப்பழத்தை நல்லா நசுக்கி அதில் போட்டுட்டு 3 அச்சு வெல்லம் துண்டியும் அந்த குழியை சுற்றி வைக்கணுங்க. முடிஞ்சால் ஒரு இளநீரை வெட்டி வைக்கலாம். துள்ளு மாவு கண்டிப்பாக வைக்கணுங்க. இதெல்லாம் படித்து வழிபாடு செய்யணும். வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள், துன்பங்கள், தீமைகள் எல்லாமே விலகி நன்மைகள், மகிழ்ச்சி இதெல்லாமே நிறையணும் அப்படின்னு வேண்டிக்கணுங்க. வழிபாடு நிறைவு செஞ்ச பிறகு அதை தயிரோட சாதத்தை பிசைஞ்சு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அதை வந்து பிரசாதமாக சாப்பிடணுங்க. துள்ளு மாவை சாப்பிட்டுட்டு கலசத்தில் நிரப்பிய தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து மறுநாள் பொங்கல் பண்டிகை அன்னைக்கு காலையில் வீடு ஃபுல்லாக தெளித்து விடலாம். மீதம் இருக்கிற தண்ணீரை வந்து கால்படாத இடத்துலையோ அப்படி இல்லைன்னா செடிகளுக்கு அடியிலோ கூட ஊற்றி விடலாங்க. இது வந்து பொதுவான வழிபாடு. பொதுவாக கூழ் ஊற்றுனா அசைவ சாப்பாடு போடணும். அம்மனுக்கு வந்து அசைவ சாப்பாடு, கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, கறி குழம்பு இதெல்லாமே போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து மாமியார் வீட்டில் வந்து 2 நடு வீடு வச்சுருப்பாங்க. ஒன்று வந்து பூஜை அறையில் இருக்கும், ஒன்று வந்து ஹாலில் இருக்குங்க. நாங்கள் வந்து பூஜை அறையில் நான்வெஜ் எல்லாம் போடுறது கிடையாதுங்க. ஒரு சிலர் வந்து பூஜை அறையில் நான்வெஜ் கூட போடுறாங்க. எங்களுக்கு பழக்கம் கிடையாது. தனியாக நடு வீட்டில் தான் கூழ் ஊற்றும் போது, அதுக்கப்புறமா வந்து அசைவ சாப்பாடு படையல் போடும்போதெல்லாம் தனியாக தான் போடுவாங்க. இப்போ நம்ம வீட்டில் அந்த மாதிரி தனியாக நடு வீடெல்லாம் எதுவும் வைக்கலைங்க. அதனால கீழே ஒரு அகல் விளக்கு ஏற்றி அகல் விளக்கில் அம்மன் இருக்கிறதா நினச்சிட்டு படையல் போட்டுக்கிறேங்க. நம்ம பச்சரிசி சாதம் பொங்கிட்டு அதுக்கு நடுவில் கொஞ்சம் தயிர், வெல்லம் இதெல்லாமே போட்டு வச்சுட்டு அதே போல் ஒரு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வைப்பாங்க. பிடிச்சி முறத்தில் தான் ஆக்சுவலாக வைக்கணும். முறம் வந்து ரொம்ப பழசாயிடுச்சு அப்படின்றதுனால தட்டில் வச்சுருக்குறாங்க. துள்ளு மாவு இதெல்லாமே வச்சுட்டு காலையில் கற்பூரம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு சாயந்தரம் வந்து இலை போடுவோம். கொழுக்கட்டை கண்டிப்பாக வைக்கணும். கொழுக்கட்டை, முருங்கைக்கீரை, அதுக்கப்புறம் வந்து கருவாட்டு குழம்பெல்லாம் வைப்பாங்க. நம்ம எல்லா காயும் போட்டு கருவாடை தவிர்த்துட்டு குழம்பு வச்சு படையல் போட்டு வழிபாடு செஞ்சிடணும். இது வந்து நாங்கள் வழிபடுற மெத்தடுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மெத்தட் இருக்கும். உங்களுக்கு எப்படி மெத்தடோ அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம். எந்த மெத்தடுமே கிடையாது அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி கூட நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மறுநாள் வந்து தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல். சூரியனை வழிபட்டால் செல்வம் கொழிக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கொழிக்குங்க. உழவு தொழிலுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கிறது யாருன்னா சூரிய பகவான் தான். சூரிய வெப்பம் தான் ஆவியாகி குளிர்ந்து கருமேகமாக மாறி மழை பொழிய காரணம் அப்படின்றதுனால தான் பொங்கல் நன்னாளில் சூரியனை வழிபடுவது தொன்று தொட்ட மரபாக இருந்துட்டு வருதுங்க. உலகத்துல சூரியனை காட்டிலும் ஒளி வடிவம் வேற எதுவுமே இல்லை அப்படின்னே சொல்லலாம். நவகிரகங்களை சூரியனை நவகிரக நாயகனாக சொல்லப்படுறார். மும்மூர்த்திகளை பிரதிநிதியாக கண்கண்ட தெய்வமாக இருப்பவர் யாருன்னா சூரிய பகவான் தான். வேத மந்திரங்கள்ல காயத்ரி மந்திரத்துக்கு உரியவர் சூரிய பகவான். சூரிய நமஸ்காரம் அப்படின்றது இவருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஸ்ரீ ராமபிரானுக்கும் ராவணனுக்கும் யுத்தம் நடந்த போது ராமன் விட்ட ராமபாணத்திலான ராவனுடைய 10 தலைகள் அறுபட்டாலுமே மறுபடியும் மறுபடியும் வந்து ஒட்டிச்சாங்க. அந்த சமயத்தில் அங்கு வந்த அகத்தியர் ஆதித்ய ஸ்ருதி ஸ்தோத்திரம் அப்படின்ற சூரிய மந்திரம் உனக்கு தெரிஞ்சா மட்டும்தான் ராவணனை அழிக்க முடியும் அப்படின்னு அந்த மந்திரத்தை ஸ்ரீராமருக்கு சொல்லி கொடுத்தாராம். அதுக்கு அப்புறம்தான் ராவணனை ராமனால வெல்ல முடிஞ்சதாங்க. வேதங்கள்ல பல இடங்கள்ல சூரிய தேவனின் புகழ் பாடப்படுது. மூவகை நெருப்புகள்ல ஒன்றாக சூரியனை ரிக்வேதம் வந்து புகழ்ந்து சொல்லுதுங்க. மிக பழமையான தமிழ் நூலான தொல்காப்பியத்துல சூரிய மண்டலம் வெஞ்சுடர் மண்டலம் அப்படின்னு சொல்லப்படுது. சிலப்பதிகாரத்துல சூரியன் கோயில் உச்சிக்கிழான் கோட்டம் அப்படின்ற பெயரிலும் அழைக்கப்படுதுங்க. ஸ்ரீராமர் பிறந்த ரகுவம்சம் சூரியனை முதன்மையானவராக கொண்டது. அனுமன் சூரிய பகவானிடமிருந்து தான் புனித நூல்களை கற்றறிந்தார் அப்படின்றது ராமாயணம். பாரதியார் தன்னுடைய தெய்வ பாடல்கள் வரிசையில சூரியனை முதன்மைப்படுத்தி பாடியிருக்கிறார். சூரிய பகவானுக்கு பரிதி, ஞாயிறு, பகலவன், கதிரவன், தினகரன், ஆதித்தன், ரவி அப்படின்னு நிறைய பெயர்கள் இருக்குங்க. சூரிய நமஸ்காரம் செய்யறதுனால கண்ணொளி பொலிவு பெறும் அப்படின்றது ஆயுர்வேதம். மயூர கவி அப்படின்ற வடமொழி புலவர் சூரிய சதகம் பாடி கண்ணொளி பெற்றார் அப்படின்றது ஒரு வரலாறு இருக்குங்க. ரிக் வேதத்திலேயே சூரிய வழிபாடு பற்றிய குறிப்புகள் இருக்குங்க. ஆணுக்கு வேண்டிய வீரம், பராக்கிரமம், ஆண்மையை தருபவர். பெண்களுக்கு கற்பு நெறியை அருள்பவரும் சூரிய பகவான் தான். சாம வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா சூரிய தேவனிடம் தீவினைகள் தீர வேண்டிக்கொள் அப்படின்னு சொல்லுதுங்க. சூரிய பகவானை பொங்கல் திருநாள் மற்றும் ரத சப்தமி நாளில் மட்டும் இல்லாமல் ஆவணி ஞாயிறு, ஆடி மாத கடைசி செவ்வாய்க்கிழமை, கார்த்திகை சோமவாரம், தை மாத அஷ்டமி திதி, மாசி மாத மகா சிவராத்திரி ஆகிய நாள்லையும் வழிபாடு செய்யலாங்க. சூரியனை வழிபடும் மார்க்கத்தை இந்து மதத்துல சௌரம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆதித்தன் எனும் சூரிய பகவானை தைத்திருநாள் அன்றைக்கு பூஜிக்கிறதுனால பண வரமும் தானிய லாபமும் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகங்க. அதனால் பொங்கலை சந்தோஷமாக ஒன்றா குடும்பத்தோடு சேர்த்து கொண்டாடுங்க, ஹாப்பியாக இருங்க. பொங்கல் பொங்கும்போது பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லுங்க. முதல்ல பொங்கினதுக்கப்புறம் அது வந்து கிழக்கு திசையில் பொங்கணும், மேற்கு திசையில் பொங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த திசையில் பொங்கினாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க, நல்லது மட்டுமே நடக்கும். பொங்கினவுடனே ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி வீடு ஃபுல்லாக தெளிச்சு விடுங்க. எங்கள் ஊரில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கழனியெல்லாம் ஃபுல்லாக தெளிச்சு விடுவாங்க. அது மாதிரி தெளிக்கிறதுனால பயிர் நல்லா செழிப்பாக வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் தெளித்தோம் அப்படின்னாலும் நம்ம குடும்பமும் செழிப்பாக வளருங்க. மறுபடியும் எல்லாருக்குமே advance happy Pongal. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.